அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான ஒரு 5 Bread ஸ்லைஸை வச்சு ஒரு evening snacks சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 5 துண்டு Bread ஸ்லைஸை இதில் நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்க மாட்டோம், அதனால் பச்சை மிளகாய் இன்னொன்று வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி சேர்க்காம இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். துருவின கேரட் ஒரு பாதி கேரட் நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பாதி கேப்சிகம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு காய்கறிகள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி காய்கறிகளும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன், சோம்பு. ப்ரெட்டில் வேறு உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கங்க. இப்போது நான் இது தண்ணி இல்லாத காய்கறிகள் சேர்த்ததுனால ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கிறேன். இப்போ நீங்கள் முட்டைக்கோசு, உருளைக்கிழங்குலாம் சேர்த்திங்கன்னா அதில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். அப்படி உங்களுக்கு நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ பிசைஞ்சாச்சு. கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போது நம்ம இதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க, ஏன்னா இதில் Bread சேர்த்துருக்கிறதுனால உள்ளே வேகாது, வெளியில் ரொம்ப சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால் ஸ்டவ்வை நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க.
நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை நம்ம பரட்டிக்கலாம். அப்புறம் நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பேலன்ஸ் இருக்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான மழை நேரத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு evening snacks ஈஸியாக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.